நல்லதே நடக்கட்டும் நாளை உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது கவலைகள் போகிறது கந்தா சரணம் என்று இந்த தங்க வேலை நீ தொட்டு விடு நாளையே உனக்கு ராஜ வாழ்க்கை தேடி வரும் உன் கவலைகள் எல்லாம் தீரும் உன் கெட்ட நேரம் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிடும் நீ உன் துணையோடு எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பாய் என் துணையோடு நீ நலமோடு வாழ்வாய் எப்பொழுதும் என் பெயரை நீ சொல்லிக்கொண்டே இரு உனக்கான நேரத்தை காலத்தை எல்லாம் நான் குறித்து விட்டேன் கந்தன் இருக்க நீ கவலைப்படாதே எல்லாம் உனக்கு நன்மையாக நடக்கும் இத்தனை நாள் வரை நீ தேடிக்கொண்டு இருந்த ஒன்று உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன் இந்த தங்க வேலை நீ எப்பொழுது தொட்டாயோ அந்த நொடியே அதற்கான வேலைகள் எல்லாம் தொடங்கும் வாழ்க்கையில் நீ தேடும் ஒன்று உன் கையை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கின்றாயா உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரிய வேண்டுமா உனக்குள்ளும் வெளியவும் இருப்பவன் யார் நான் தானே நான் உன் கண்களுக்கு புலப்படவில்லையா என்னை நீ மறந்துவிட்டாய் என்று நான் நினைக்கின்றேன் என்னை பல முறை வந்தும் பார்த்தும் என்னை நீ விட்டாய் என்று நான் நினைக்கின்றேன் நீ அவ்வாறு செய்திருக்கிறாய் என்றால் அது உன் மனதுக்கு தெரியும் ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தைப் பற்றியே நீ எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் எதற்காக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தான் ஏற்கனவே முடித்துவிட்டனே அது தெரியாமல் இன்னும் நீ என்னை புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் புலம்பல்களை எல்லாம் முதலில் விடு நான் உங்களிடத்தில் புலம்ப என்றுதானே உன் மனதில் கேள்வி எழும்புகிறது அப்படி உன்னிடத்தில் நான் கூறவில்லை அதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால் அதை தெளிவாக புரிந்து கொள் உன்னுடைய பிரச்சனை எது என்று நீ நினைத்தாயோ அந்த நொடியே அந்த பிரச்சனை தீர்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் ஆனால் அது தெரியாமல் மீண்டும் மீண்டும் நீ புலம்பிக் கொண்டு என்னையும் உன்னையும் நீ வீணடித்துக்கொண்டிருக்கின்றாய் உன் மனதை நீ வீணடித்துக் உன் மனதை நீ குழப்பிக் என்னுடைய துணை உனக்கு எப்போதும் இருக்கிறேன் என்பதுதானே நான் உனக்கு சொல்ல வருவது அதை நீ புரிந்து கொள்ளவில்லையா நீங்கள் நேர்மறை சொல்லை தன்னம்பிக்கையாய் உன் வாயில் இருந்து முச்சரிப்பதை நான் செவியில் கேட்க வேண்டும் எப்பொழுதும் உனக்குள்ளே முழுவதுமாக எதிர்மறை சூழ்ந்து எப்பொழுதும் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை எதிர்மறையாகவே இருக்கின்றது அது வேண்டாம் குழந்தையே நேர்மறையை மட்டும் பேசுவதற்கு நீ பழகிக்கொள் தொடர்ந்து போன பொருளை நினைத்து நீ வருந்துவதால் நீ பெற்றது என்ன என்று ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார் அதனால் என்ன பயன் உனக்கு கிடைத்தது என்று அதையும் நீ யோசித்துப்பார் தேவையற்ற அர்த்தமற்ற புலம்பலால் நீ உன் மன அமைதியையும் நிம்மதியும் தான் இழந்திருக்கின்றாய் சரிதானே அப்படி இருக்கையில் தேவையற்ற புலம்பல் எதற்காக நீ உன் மன நிம்மதியை நீ இழந்து அல்லவா அதற்கு நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் எனக்கு நல்ல வழி காட்டுங்கள் என விழிப்புடன் கூடிய புத்துணர்வான நம்பிக்கையை விடாமுயற்சியும்தான் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறேன் அதை நீ புரிந்து கொள் பிறகு நீ நினைத்ததை விட அதிகமாகவே செய்து கொண்டிருப்பாய் நீ ஒரு வைரக்கல் அதை நான் எவ்வளவு அழகாக செதுக்கி உன்னிடம் வைத்திருக்கிறேன் தெரியுமா அந்த வைரக்கல்லின் மதிப்பு தெரியாமல் ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அதன் வெளிச்சம் எப்படி இருக்கும் அந்த பேரோழி போல உன் வாழ்க்கை வீசப் போகிறதே சந்தோஷமாகவே இருக்கப் போகிறதே மகிழ்ச்சி நிறந்ததாகவே இருக்கப் போகிறதே அதையெல்லாம் இனி பொருட்படுத்தாமல் இப்போது நடக்கும் கவலைகளை பற்றியே ஆராய்ந்து கொண்டிருக்கின்றாய் நான் தீர்த்து வைத்த பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் நீ புதிதாக தோண்டி தோண்டி ஏன் குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் எல்லாம் முடிந்து விட்டது நீ நிம்மதியாகவே இருக்கலாம் அது இன்னும் முடியவில்லை என்று உன் மனதில் தோன்றினால் நீ என்னை பார்த்துக்கொள் என்று என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக ஏறு என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்மை நீ வந்து விட்டாய் என் பழனி மலை மீது நீ ஏறி வந்து விட்ட பிறகு ஏன் பயப்படுகிறாய் துண்டங்களைக் கண்டு இனி பயப்படாதே நீ மீண்டும் ஒரு முறை மாயைகளை நிஜமென்று நீ நம்பி பின்னால் சென்று இறுதியில் அதுவும் மாயை என்ற முடிவுக்கு வந்து கொண்டிருக்கின்றாய் நீ இதனை வெல்ல மனதில் வயிறாக்கிய வேண்டும் எத்தனை பெரிய இன்பத்தை தருவது போல் மாயை உனக்கு வேடிக்கை காட்டினாலும் அதன் பின்னே வைராக்கியமாய் வேண்டாமென்று நீ தள்ளிச் செல்ல வேண்டும் அதற்குத்தான் பழைய படிப்பினைகள் உனக்கு தேவைப்படுகின்றது உன் வாழ்வில் செய்ய வேண்டிய கடமைகள் பல இருக்கின்றன முழு நேரமும் மாயின் பின்னால் செல்லாமல் உன் கடமைகளை நிறைவேற்ற முயற்சி செய் நான் உனக்கு தரும் பரிசு மாயை அல்ல அது நிஜமான ஒன்று அது விரைவில் உன்னை வந்து சேரும் ஒரு விஷயத்தை நீ எந்த கண்ணோட்டத்தில் காண்கின்றாயோ மற்றவர்கள் அதே கண்ணோட்டத்தில் காண்பதில்லை தெரியுமா அது சரியாகவே இருந்தாலும் மற்றவர்களின் பார்வைக்கு அது தவறாக இருக்கலாம் ஆனால் உன் மனது நான் அறிவேன் உன் நோக்கம் எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால் உன் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளித்து மேலே வர முடிகின்றது எப்போதும் போல நீ மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சிந்திக்காமல் உன் பணிகளை நீ சிறப்போடு செய்துவா உன் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டம் இது பண வரவு உண்டாகும் நேரம் இது உன் சிக்கல்கள் எல்லாம் தீரும் நேரம் இது நடப்பது உனக்கும் சாதகமாகவே இருக்கும் நேரம் உன் பயணம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நேரம் இது சந்தோஷமாகவே நீ செல்லலாம் மலை ஏறி வந்துவிட்ட பிறகு மழைப்பது ஏனோ துன்பங்களை விட்ட பிறகு துடிப்பதும் ஏனோ சொல்வது புரிகிறதா போனவற்றை மறந்துவிடு போகும் நீ இனி போராடி வெற்றி பெற வேண்டியது மட்டும்தான் இனி போராடி நீ வெற்றி பெறு உனக்கு போட்டியாய் இங்கு இருப்பது யார் தெரியுமா மட்டும் மட்டும்தான் நேற்றைய உன்னை வென்று நாளை ஒரு படியாவது நீ முன்னேறிச்சல் ஒவ்வொரு படியாக உன் முன்னேற்றம் எந்த மலை உச்சிக்கும் உன்னை நிச்சயம் ஏற்றும் மாலை நேரம் மனம் ஆறுதல் பெறும் நாளை முன்னை விட வேகமாய் இந்த வாழ்வில் நீ முன்னேறி செல்ல வேண்டும் நீ என்னிடம் கண்ணீர் வடித்து கேட்டதை நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன் நீ எனக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற நீ தயாராக இரு என்ன வாக்கு கொடுத்தா என்பது ஞாபகம் இருக்கிறதா நன்றாக ஞாபகப்படுத்தி அதை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய் நீ கலங்கப்படும் நேரத்திலும் நீ கலங்கி நிற்கும் நேரத்திலும் கண்மோடி என்னை நெஞ்சில் நிறுத்தி பின் கண் திறந்து பார் உன்னோடும் இருப்பவன் உன்னிலும் இருப்பான் நான் இது சொல்லானாலும் செயலானாலும் என் உயிரே போனாலும் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன் நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும் அதனால் எந்த எதிர்மறை செய்தங்களையும் உன் மனதில் கொண்டு வராதே நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனை கிடைக்கும் அதனால் தவறு செய்யாமல் ஏறு நீ எதை எதிர்பார்க்காமல் நன்மையே செய் பல நன்மைகள் உன்னை தேடி வரும் நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் பழனி மலை மீது ஏறி என் ராஜ அலங்காரத்தை ஒரே ஒரு முறை நீ பார்த்து விட்டு போ உன் வாழ்வில் பல ராஜ யோகங்களை நான் உனக்கு தருகிறேன் உனது துயரங்கள் விரைவில் முடியப் போகின்றது நீ உயரக்கூடிய கால நேரம் இது பெயர் புகழோடு வாழ்வாங்க நீ வாழப்போகின்றாய் உனக்காக எனது கஜானா கதவை நான் திறந்து வைத்திருக்கின்றேன் வந்து வேண்டியதை நீ எடுத்துச் செல் உனது துயரங்களெல்லாம் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்கக்கூடாது என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் நான் நீ வசிக்கும் இடத்திற்கு உன்னை வரவழைத்திருக்கின்றேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீ கவலைப்படாதே கலங்காதே என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை என்னிடமிருந்து நீ எடுத்து செல் எனது கஜானா வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதுமே திறந்து இருக்கின்றது எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் அனைவரும் இயக்கம் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் எது நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் இது உனது கர்ம பலன்களை விளக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் பெயர் புகழ் என எல்லாம் பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையில் போகிறாய் நீ உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் நல்ல ஆசானாக நான் இருக்கின்றேன் நித்தியபடி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று யோசித்துப்பார் பார் என்ன நடந்திருக்கும் என்று நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்து விடாதே நான் இருக்கின்றேன் நீ கலங்காதே உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காணத் துடிக்கின்றாய் நீ அப்போது நான் உன் கண்முனை தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வழிய நீ வாயெடுத்து போய் நிற்கின்றாய் என்னை எத்தனை முறை நேரடியாக பார்த்திருக்கின்றாய் கனவிலும் நான் அருகில் வந்திருக்கிறேனே அடிக்கடி வந்து உனக்கான அறிகுறிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேனே சொல்லிக் கொண்டிருக்கின்றனே அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி பார் உன்னுடைய வீட்டில் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போகிறேன் எதற்கும் கலங்காதே நான் இருக்கின்றேன் அனைத்திலுமிருந்து நான் உன்னை விடுவிக்கின்றேன் இது என் மீது சத்தியம் உன்னை உயர்த்தி பார்க்க நான் ஆசைப்படுகின்றேன் என்னுடைய ஆசையை நிறைவேற்ற நீயும் அதற்கு துணி இருக்க வேண்டும் உனக்கு என்ன தேவையோ அதை செய்வதற்கு நான் இருக்கும்போது நீ என் அடுத்தவரிடம் சென்று பிச்சை கேட்பது போல கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் எவரிடத்திலும் போய் நீ கையெந்த கூடாது நான் இருக்கிறேன் எனக்காக நீ என்னிடத்தில் வா உனக்கான வாயிற் கதவை நான் திறந்து வைக்கிறேன் உனக்கான கஜான கதவு என்னிடத்தில் திறந்தே இருக்கிறது உனக்கு என்ன தேவையோ அதை நீ எடுத்துச் செல்லலாம் தாராளமாக யாரும் உன்னை தடுக்கப் போவது கிடையாது உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன் நான் உனக்காகவே இருக்கின்றேன் நிழலாக நீ எங்கு சென்றாலும் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன் நிழலையும் முன்னையும் எப்படி பிரிக்க முடியாதோ அது போலவே என்னையும் முன்னையும் பிரிக்க முடியாது அதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நான் இருக்கிறேன் எனது கஜானா உனக்காகவே நிரம்பியிருக்கிறது வந்து எடுத்துச் செல் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் பேச உனக்கு யாரும் இல்லை என்னத்தான் உன் மனதை ஏதாவது ஒரு வேளையில் ஈடுபடுத்தினாலும் உன்னுடைய மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றது உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்கிறேன் நீ உன் தேவையை என்னிடம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் நான் பார்த்துக்கொள்கிறேன் நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றி தருகின்றேன் உன் மனபாரங்கள் குறைந்து நீ மகிழ்வோடு வாழ்வாய் ஏனென்றால் நாளை உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன் என்ன நீ அழைப்பாயா உனக்கான மங்கள வாக்கு ஒன்றை கூறப்போகிறேன் அதை ஏற்பாயா மனதார ஒரு நோடியாலை உன் மனக்கோவிலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன் நம்பிக்கை இழக்காதே எல்லாம் நன்மைக்கே தடங்களுக்கு என்றுமே நீ வருந்த கூடாது அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு கவலை கொள்ளாதே இந்த நிலை கூடிய விரைவாகவே மாறப்போகிறது அனைத்தையும் உனக்கு நான் சாதகமாக மாற்றி காமிக்கின்றேன் பயப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்விற்கு தடையாக இருந்தது என நீ புரிந்து கொண்டாயல்லவா நானே உனக்கு புரிய வைத்திருக்கின்றேன் உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருக்கின்றன உன்னால் அதை கடந்து வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக்கொண்டு இருந்தாய் இப்போது உணர ஆரம்பித்து விட்டாய் அல்லவா அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டும் என உனக்கு நான் வழிகாட்டுகிறேன் அதற்கு சிலர் உன்னை தேடி முன் வருவார்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அது போலவே நீ செய் நீ இனி தடைகள் உடைத்து அனைத்திலும் வெற்றி பெறுவாய் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நீ கடுமையாக போராடி வருகின்றாய் அதற்கான முயற்சிகளில் நீ ஈடுபட்டும் வருகின்றாய் அது உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு புரிவதில்லை என நீ கவலையும் படுகின்றாய் அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் கிடையாது நீ தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறி வா உன் உழைப்புக்கேற்ற வெற்றி உன்னை தேடி நிச்சயம் வரும் அப்போது யாருக்கும் புரிய வேண்டுமோ அவர்களுக்கு புரியும் அதற்குள் நீ நம்பிக்கையோ பொறுமையோ நீ இழந்து விடாதே நம்பிக்கையோடு பொறுமையாக செய் உனக்கான வெற்றி உன் கையில் இருக்கும் நிச்சயம் உன்னால் முடியும் நீ உயரங்களை நிச்சயமாகவே தொடுவாய் என் மீது உனக்கு அன்பும் அக்கறையும் ஆசையும் இருக்கிறதல்லவா என் மீதான ஆசை உனக்கு உண்மை என்றால் என் மீதான நம்பிக்கை உனக்கு உண்மை என்றால் நிச்சயம் நீ செயல்படு முயற்சி செய் உன் கையில் வெற்றி கிடைக்கும் அதற்கு நான் உறுதி தருகிறேன் நம்பிக்கையோடு செயல்படு நிச்சயம் நல்லது நடக்கும் ஒரே ஒரு முறையாவது முருகா என்று என்னை மனதார நீ என்னை அழைத்து விடு உன் மனக்கோவிலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன் உன் இல்லத்திலேயே விடுகிறேன் நானே உன் இல்லத்திற்கு வருவேன் என்னை உன் அன்பான கொண்டு என்னை உள்ளே போ உனக்கான மங்கள வாக்கு தெய்வீக வாக்கு சத்திய வாக்கு ஒன்றையும் நான் கூறப்போகிறேன் அதை நீ கேட்பாய் என்று நான் நம்புகிறேன் என் பேச்சை நீ கேட்பாயா உன் கரம் கொண்டு என்னை உள்ளே அழைத்து போவாயா இந்த திருச்செந்தூர் முருகன் நிச்சயம் உனக்கு துணை இருப்பேன் முருகனின் பார்வை உன் மீது பட்டுவிட்டது இனி கவலை உனக்கு எதற்காக